கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 48. கடந்த பதிவில் பகைவரிடம் அன்பாயிருத்தல் மற்றும் சினம் கொள்ளுதல் நிகழ்ச்சிகள் பற்றி பார்த்தோம். இன்று ஆணையிடுதல் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 33 முதல் 37 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். மனிதன் எளிதாக செய்துவிடும் தவறுகளுள் ஒன்று தனக்கு தானே நாணயம் இல்லாதிருப்பது. மனிதன் அபூர்வமாகவே நேர்மையும் நாணயமும் உடையவனாய் இருப்பதால் தான் செல்ல விரும்பும் பாதையிலே போகும்படி தன்னையே கட்டாயப்படுத்துவதற்காக சில உபாயங்களை செய்து கொண்டிருக்கிறான். ஆயினும் அவன் எப்படியும் ஒரு நெருப்பு குதிரையாய் இருப்பதால் இந்த கட்டாயத்தை விரைவிலேயே தளர்த்துகிறான். அல்லது தன் விருப்பப்படி அதற்கொரு இழுப்பு கொடுத்து தன் போக்கை மாற்றுகிறான். அல்லது அதை முழுமையாக அகற்றிவிட்டு கடவுளிடமிருந்தும் மனிதர்களிடமிருந்தும் தன் சொந்த மனசாட்சியிடமிருந்தும் வரக்கூடிய குற்றச்சாட்டை சட்டை பண்ணாமல் தன் விருப்பம் போல் செய்கிறான். அந்த உபாயம்தான் சத்தியம் செய்து கொடுத்தல். ஆனால் நேர்மையுள்ள மனிதர்களுக்கிடையில் சத்தியம் செய்து கொடுக்க எந்த அவசியமும் இல்லை. அதை கடவுள் ஒருபோதும் உங்களுக்கு கற்றுத்தரவும் இல்லை. மாறாக அவர் பொய்சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று கட்டளையிட்டார். வேறு எதையும் கூட்டவில்லை. ஏனென்றால் தன் வார்த்தையின் பிரமாணிக்கம் தவிர வேறு எதற்கும் அவசியம் இல்லாதபடி மனிதன் திறந்த மனமாய் இருக்க வேண்டும். இணை சட்டத்தில் சத்தியம் செய்வதை பற்றி கூறும்போது கடவுளுடன் ஒன்றுபட்டதாக கருதப்பட்ட இருதயத்திலிருந்து ஒரு தேவையின் உணர்வால் அல்லது நன்றி உணர்வால் புறப்பட்ட சத்தியம் பற்றி கூறப்படும் போது இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது: நீ வாயினால் சொன்னதை எப்படியும் நிறைவேற்ற கருத்தாயிரு. உன் கடவுளாகிய கர்த்தருக்கு வாயினால் நீ வாக்களித்தபடியே செய்ய வேண்டும். இடைச்சட்டம் 23, 23ஆம் அதிகாரம் 23ஆம் இறைவார்த்தை. கொடுக்கப்பட்ட வாக்கை பற்றியே எப்பொழுதும் கூறப்படுகிறது. கொடுத்த வாக்கை தவிர வேறு எதுவுமே வேண்டியதில்லை. ஆணையிட வேண்டிய அவசியத்தை உணர்பவனிடம் தன்னை பற்றிய நிச்சயமும் இல்லை. தன்னை பற்றி மற்றவன் கொண்டுள்ள கருத்தை பற்றியும் அவனுக்கு நிச்சயம் இல்லை. மற்றவர்களை ஆணையிடச் செய்கிறவன் ஆணை இடுகிறவனுடைய நேர்மையையும் நாணயத்தையும் சந்தேகப்படுகிறான் என்பதற்கு அத்தாட்சி கொடுக்கிறான். நீங்கள் காண்கிறபடியே ஆணையிடும் வழக்கம் மனிதனுடைய தார்மீக நாணயமின்மையின் விளைவுகளுள் ஒன்றாகும். அது மனிதனுக்கு ஒரு அவமானம். மேலும் மனிதன் இந்த அவமானமுள்ள பிரமாணத்திற்கு பிரமாணம் தவறுவதில்லை. அவனுக்கு அது இரட்டை அவமானமாகிறது. இன்னும் அவன் தன் அயலானை எளிதாக அவமதிப்பதைப் போலவே கடவுளையும் அவமதிப்பதால் அவன் எளிதாகவும் மிக அமைதியாகவும் பொய்யாணை இடுகிறான். பொய்யாணை இடுகிற ஒருவனை விட இகழ்ச்சிக்குரிய ஒரு மனிதன் இருக்க முடியுமா? பொய்யாணை இடுகிறவன் தன்னை தன் அயலான் நம்பும்படி உறுதி கொடுக்கிறான். அதுவும் பல தடவைகளில் ஒரு புனித ஜபத்தை பயன்படுத்துகிறான். அப்படி கடவுளை தன் கூட்டாளியாக்கி தனக்கு பிணையாக அவரை நிறுத்துகிறான். அல்லது தனக்கு மிக நெருக்கமான சொந்தமுடையவர்களை தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், இறந்த உறவினர், ஏன் தன் சொந்த உயிரையும் மிக ஆதாரமான உடலின் அங்கங்களையும் தன் பொய் வார்த்தைகளுக்கு சாட்சியாக நிறுத்துகிறான். அவன் இவ்வாறு தன் அயலானை ஏமாற்றுகிறான்.
அவன் ஒரு அவபக்தன், திருடன், துரோகி, கொலைகாரன். அவன் யாருடைய கொலைகாரன்? கடவுளின் கொலைகாரன். ஏனென்றால் அவன் தன் மரியாதை கெட்ட பொய்யை கொண்டு சத்தியரை அசுத்தப்படுத்தி அவரை பரிகசிக்கிறான். அவரிடம் என்னை அடியும் என்று சவால் விடுகிறான். உம்மால் முடிந்தால் என்னை பொய்யனாக்கும். நீர் அங்கே இருக்கிறீர், நான் இங்கே இருக்கிறேன். அதை பார்த்து நான் நகைக்கிறேன் என்கிறான். பொய்யர்களே, பரிகாசக்காரரே, நீங்கள் நகைப்பீர்கள். ஆனால் நேரம் வரும், அப்போது நகைக்க மாட்டீர்கள். அது எப்போது என்றால், எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டுள்ளவர் உங்களுக்கு தமது பயங்கரத்துக்குரிய மகத்துவத்தில் தோன்றும் போது அவர் தம் தோற்றத்தினாலேயே உங்களை நிமிர்த்தி நிறுத்தி தன் கண்களின் மின்னலால் தாக்குவார். அதன்பின் அவருடைய குரலால் தமது சாபத்தை உங்கள் மேல் பதித்து உங்களை நித்திய கதிக்குள் வீசி எறிவார். அவன் ஒரு திருடன். ஏனென்றால் தனக்கு தகுதியில்லாத ஒரு கௌரவத்தை அவன் அபகரிக்கிறான். அவனுடைய அயலான் அவனுடைய சத்தியத்தால் உறுதியடைந்து அதை அவனுக்கு கொடுக்கிறான். அந்த சர்ப்பமும் அதை கொண்டு தன்னை அலங்கரித்துக் கொண்டு தான் இல்லாத முறையில் இருப்பதாக நடிக்கிறது. அவன் ஒரு துரோகி. ஏனென்றால் தான் நிறைவேற்ற விரும்பாததை தன் சத்தியத்தால் வாக்களிக்கிறான். அவன் ஒரு கொலைகாரன். ஒன்றில் பொய் சாட்சியால் தன் அயலானுடைய மகிமையை இழக்கச் செய்து கொள்கிறான், அல்லது தன் சொந்த ஆன்மாவையே கொலை செய்கிறான். ஏனென்றால் பொய் சத்தியம் செய்கிறவன் கடவுளின் பார்வையில் இழிந்த பாவியாய் இருக்கிறான். அவரோ உண்மையை வேறு யாரும் காணாவிட்டாலும் தாம் காண்கிறார். கடவுள் ஏமாற்றப்பட முடியாதவர். பொய் வார்த்தைகளாலும் அல்லது கபட நடிப்பான செயல்களாலும் அவரை ஏமாற்ற முடியாது.
அவர் காண்கிறார். ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு கணத்திலும் அவர் காண தவறுவது இல்லை. அவருடைய பார்வை புக முடியாதபடி பாதுகாக்கப்பட்ட கோட்டையோ நிலவறையோ இல்லை. உங்கள் உள்ளுக்குள்ளேயும் ஒவ்வொரு மனிதனும் தன் இருதயத்தை சுற்றிலும் கொண்டிருக்கிற கோட்டையை அவர் ஊடுருவுகிறார். நீங்கள் உறுதிபட சொல்வதை வைத்தல்ல, நீங்கள் செய்கிறதை வைத்தே தீர்ப்பிடுகிறார். பொய்யின் மேலும் வாக்குறுதி எளிதாய் காப்பாற்றப்படாமல் போவதின் மேலும் ஒரு கட்டுப்பாட்டை விதிக்க உங்களுக்கு கொடுக்கப்பட்டு செல்வாக்கு பெற்றுள்ள சத்திய பிரமாணத்துக்கு பதிலாக நான் வேறொரு நியதியை உங்களுக்கு தருகிறேன். முன்னோர்கள் சொன்னது போல் பொய் சத்தியம் செய்யாதே, உன் சத்தியத்தை காப்பாற்று என்று நான் சொல்லாமல் ஒருபோதும் ஆணையிடவே வேண்டாம் என்கிறேன். கடவுளின் ஆசனமாயிருக்கிற மோட்சத்தின் மேலும் வேண்டாம், அவருடைய பாதப்படியாய் இருக்கிற பூமியின் மேலும் வேண்டாம். பெரிய அரசரின் நகரமும் நம் ஆண்டவராகிய கடவுளின் இல்லமுமாய் இருக்கிற எருசலேம் மேலும் அதன் கோவிலின் மேலும் சத்தியம் செய்ய வேண்டாம். இறந்தவர்களின் கல்லறைகள் மேலும் அவர்களுடைய ஆத்துமங்கள் மேலும் சத்தியம் செய்ய வேண்டாம். கல்லறைகள் மனிதனுடைய தாழ்ந்த பாகத்தின் கசடுகளால் நிறைந்துள்ளன. மிருகங்களுக்கும் அது பொதுவானது. மனித ஆன்மாக்களை அவர்களின் உறைவிடங்களிலே விடுங்கள். அவர்கள் நல்ல ஆன்மாக்களாய் இருந்து கடவுளை பற்றிய முன்னறிவை ஏற்கனவே பெற்றிருப்பார்களானால் அவர்களை கஷ்டப்படுத்தவோ அவர்கள் பயங்கரத்தால் தாக்கப்படவோ விடாதீர்கள். அவர்கள் இப்படிப்பட்ட முன்னறிவில் இருந்தாலும் அது பாதி அறிவுதான். மீட்பின் நேரம் முற்றுப்பெறும் வரையிலும் கடவுளுடைய பிரகாசத்தின் முழுமையில் அவரை கொண்டிருக்க மாட்டார்கள். பாவிகளாகிய உங்களை பார்த்து அவர்கள் துன்புறத்தான் முடியும். ஆனால் அவர்கள் நீதிமான்களாய் இராவிடில் நீங்கள் உங்களுடைய பாவங்களால் அவர்களுடைய பாவங்களை நினைப்பூட்டி அவர்களின் வேதனையை கூட்ட வேண்டாம். மரணமடைந்த புனிதமானவர்களை அவர்களுடைய சமாதானத்தில் விடுங்கள். புனிதமாய் இல்லாதவர்களை அவர்களுடைய வேதனையில் விடுங்கள். முந்தினவர்களிடமிருந்து எதையும் எடுக்காதீர்கள். பிந்தியவர்களுக்கு கூடுதலாக கொடுக்காதீர்கள். இறந்தவர்களை ஏன் கூப்பிடுகிறீர்கள்? அவர்களால் பேச முடியாது. புனிதர்களை பிறர் சிநேகம் பேச தடுக்கிறது. அவர்கள் உங்களை மிக கூடுதலான தடவைகளில் மறுக்க வேண்டியிருக்கும். கண்டன தீர்ப்பிடப்பட்டு நரகத்தில் இருப்பவர்களுக்கு அது மீண்டும் தன் வாசலை திறப்பதில்லை. அவர்கள் சபிப்பதற்கு மட்டுமே தங்கள் வாயை திறப்பார்கள். அவர்களுடைய குரல்கள் சாத்தானுடையவும் பசாசுகளுடையவும் பகையினால் அமுக்கப்பட்டுவிடும். ஏனென்றால் தண்டனை தீர்ப்பு பெற்றவர்கள் பசாசுகளைப் போல் இருக்கிறார்கள். நீ உன் தந்தையின் தலை மீதாவது, தாயின் தலை மீதாவது, உன் மனைவியின் தலை மீதாவது, மாசில்லாத உன் குழந்தைகளின் தலை மீதாவது ஆணையிடாதே. அப்படி செய்ய உனக்கு உரிமை கிடையாது. அவர்கள் என்ன பணமா அல்லது வியாபார பொருளா? ஒரு பத்திரத்தில் போடும் கையெழுத்தா? அவர்கள் இவைகளை விட கூடுதலாகவும் குறைவாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் உன் சொந்த ரத்தத்தின் ரத்தமும் உடலுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் சுதந்திரமுள்ள படைப்புகள். உன் பொய்யான உரைகளுக்கு பொறுப்பான அடிமைகளாக நீ அவர்களை பயன்படுத்த முடியாது. அவர்கள் உன் கையெழுத்தை விட குறைவானவர்கள். ஏனென்றால் நீ அறிவுள்ளவன், சுதந்திரம் உள்ளவன், வளர்ச்சி பெற்றவன். நீ விலக்கப்பட்டவன் அல்ல. தான் செய்வதை அறியாத குழந்தையும் அல்ல. குழந்தைக்கு அதன் பெற்றோர்தான் பிரதிநிதிகள். அறிவு கொடையை கொண்டிருக்கிற மனிதன் நீ.
அதனால் உன் செயல்களுக்கு நீ பொறுப்பாளியாகிறாய். ஆகவே நீயாகவே செயல்பட வேண்டும். உன் செயல்களுக்கும் வார்த்தைகளுக்கும் உத்தரவாதமாக உன்னுடைய நேர்மையையும் உன்னுடைய திறந்த மனப்பான்மையையும் அயலாருடன் உனக்கிருக்கும் நன்மதிப்பையும் நீ காட்ட வேண்டுமே தவிர உன் உறவினருடைய நேர்மையையும் திறந்த மனப்பான்மையையும் அவர்களுக்கு இருக்கும் நன்மதிப்பையும் அல்ல. தகப்பன்மார் தங்கள் குழந்தைகளுக்கு பொறுப்பாய் இருக்கிறார்களா? ஆம். ஆனால் அவர்கள் குறைந்த வயதாய் இருக்கும் போது மட்டுமே. அதன் பின் ஒவ்வொருவரும் தனக்கு தானே பொறுப்பாய் இருக்கிறார்கள். நல்ல பெற்றோருக்கு எப்போதும் நல்ல பிள்ளைகள் பிறப்பதில்லை. அதேபோல் ஒரு புனித மாது எப்போதும் ஒரு புனித மனிதனுக்கே வாழ்க்கைப்படுவதில்லை. அப்படியானால் உன் உறவினரின் நீதியை ஏன் உத்தரவாதமாக காட்ட வேண்டும்? அதேபோல் ஒரு பாவியிடமிருந்து புனிதமான பிள்ளைகள் பிறக்கக்கூடும். அவர்கள் மாசற்றவர்களாய் இருக்கும் வரையிலும் புனிதமாய் இருக்கிறார்கள். ஆதலால் நீ சத்தியம் செய்யும் போது, அதிலும் நீ பொய் சத்தியம் செய்ய விரும்பும் போது, ஒரு புனித ஆன்மாவை உன் புனிதமற்ற செயலுக்கு சாட்சியாக ஏன் கூப்பிட வேண்டும்? நீ உன் தலையின் மீதும் ஆணையிடாதே, உன் கண்கள் மீதும் நாவின் மீதும் உன் கைகள் மீதும் ஆணையிடாதே. அப்படி செய்ய உனக்கு உரிமை இல்லை. உன்னிடம் இருப்பவை எல்லாம் கடவுளுக்கு சொந்தமானவை. கடவுள் உனக்கு அளித்துள்ள தார்மீக இவ்வுலக செல்வங்களுக்கு நீங்கள் தற்காலிகமான காப்பாளர்களும் வங்கி பொறுப்பாளர்களுமே. அப்படியானால் உங்களுக்கு சொந்தம் இல்லாததை ஏன் பயன்படுத்த வேண்டும்? உங்கள் தலையில் ஒரு ரோமத்தை கூட்டவோ அதன் நிறத்தை மாற்றவோ உங்களால் முடியுமா? அதை செய்ய முடியாவிட்டால் உங்கள் பார்வை, சொல், உங்கள் அங்கங்களின் சுதந்திரம் ஆகியவற்றை உங்கள் ஆணையிடுதலுக்கு ஏன் பயன்படுத்துகிறீர்கள்? உங்களுக்கு கடவுளுக்கு சவால் விடாதீர்கள். அவர் உங்கள் வார்த்தைப்படியே உங்களுக்கு செய்ய முடியும். உங்கள் பழ வயல்களை எப்படி காய்ந்து போகச் செய்ய அவரால் முடியுமோ, அப்படியே உங்கள் கண்களையும் காயச் செய்துவிட அவரால் முடியும். அல்லது உங்கள் குழந்தைகளை உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். அல்லது உங்கள் வீடுகளை நொறுக்கிவிட முடியும். அவரே ஆண்டவர், நீங்கள் அவருடைய மக்கள் என்றும், எவன் தன்னையே வழிபடும் விக்கிரகமாக்கி தன்னை கடவுளுக்கு மேலானவன் என்று எண்ணி தன் பொய்யுரையினால் அவரை சவாலுக்கு இழுப்பானோ அவன் சபிக்கப்பட்டவன் என்றும் உங்களுக்கு நினைப்பூட்டவே இவை எல்லாம். உங்கள் பேச்சு ஆம் அப்படித்தான், அல்ல அப்படி அல்ல என்பதாக மட்டுமே இருக்கட்டும், வேறு எதுவும் வேண்டாம். எந்த கூடுதலான பேச்சும் தீயோனால் தூண்டப்படுவதாகும். பின்னால் அவன் உங்களை பார்த்து நகைப்பான். ஏனென்றால் நீங்கள் எல்லாவற்றையும் நினைவில் வைத்துக் கொள்ள மாட்டீர்கள், உங்களையே மறுத்து சொல்வீர்கள். நீங்கள் பரிகசிக்கப்பட்டு பொய்யர் என்று கருதப்படுவீர்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 48 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.